Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய நமக்கு எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா தான் இருந்துச்சு. இதில் நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக வந்து நமக்கு ஏழாம் நம்பர், ஆறாம் நம்பர், அதே மாதிரி எட்டாம் நம்பருக்குள்ளே வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ நான் பாருங்கள், ஏழு ஆறு ப்ளஸ் எட்டு கூட வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். இன்றைக்கி அடித்த நம்பர் என்ன, ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு அடிச்சிருந்தாங்க. அதாவது ரெண்டு நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. எனக்கு எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருந்துச்சு. அந்த எட்டாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு எட்டாம் நம்பர் பி போர்டுலேயே நமக்கு செட் ஆயிருந்தது. ஒரு நல்ல வின்னிங் தான். பி போர்டுலேயே தான் எட்டாம் நம்பர் வரணும்னு எதிர்பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி நமக்கு வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் நமக்கு எட்டாம் நம்பர் இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராகவே கிடச்சிது. ஒரு நல்ல வின்னிங் தான். நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான். அதே மாதிரி நமக்கு வந்து வின்னிங் நம்பரும் நமக்கு இங்கே மேட்ச் ஆயிருந்தது. ஒரு நல்ல அருமையான ஒரு வின்னிங்காக இருந்தது. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்கு இந்த எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப வந்து நமக்கு ட்ரையல் நம்பரில் ஒரு நம்பர் கிடச்சிது. இங்கே பாருங்கள், இதிலே வந்து நமக்கு ஏழாம் நம்பர் கிடச்சிது. நமக்கு நூற்றி முப்பத்தி ஏழுன்னு கிடச்சிது. இதில் நம்ம எதிர்பார்த்த நம்பர் ஏழாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்தது. நல்ல வின்னிங் தான். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்படி வருதுன்னு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதை பார்த்துருவோமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎல் இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய டிஎல்ல நமக்கு இன்றைக்கி வந்து இருபத்தி நாலாவது ரூபா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பரே நமக்கு என்ன கொடுத்தாங்க, முந்நூற்றி அறுபத்தி நாலுன்னு கொடுத்தாங்களா? இன்றைக்கி அதான் கொடுக்கப்பட்ட நம்பர். அதே மாதிரி நமக்கு ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டுங்கிறது ரிசல்ட்டாக இருந்துச்சு. நானூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. அதே மாதிரி இதுவாக இருக்குது உங்களுக்கு நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுங்க போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி டிஎலுடைய இருபத்தி நாலாவது ட்ரா போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இதை பேஸ் பண்ணி தான் நாளைக்கு கொடுக்குறோம். நாளைக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி வித்தியாசமான நம்பர்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தாங்க. ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு, அதில் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நமக்கு ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப சூப்பராகவே மேட்சாக இருந்து நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. ஏன்னா பெண்டிங் நம்பர் நம்ம வயசாகவே ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் தான் நமக்கு எடுத்திருந்தாங்க. இதில் வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது வரைக்கும் எத்தனை நாள் ஒரு கிலோ பதிமூணு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி எட்டாம் நம்பரும் நமக்கு அப்படி தான். பி போர்டில் வந்து ஒரு எட்டு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அதையும் எடுத்திருந்தாங்க. ரெண்டாம் நம்பர் ஒரு எட்டு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அதுவும் எடுத்துட்டாங்க. ரெண்டு நம்பருமே நமக்கு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் பேஸாகவே எடுத்து ஆடினாங்க. ஒரு நல்ல வின்னிங். அதுபோல் இன்றைக்கி வந்து நமக்கு டிஎல் தனலட்சுமியோட ட்ராவில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மேட்சாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்திருக்கும். அதிகபட்சமான வாய்ப்பும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பும் இருக்கும். உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் என்னென்னு பார்த்தலாம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு அஞ்சு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு ஏழு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு மறுபடியும் ஒரு ஆறு நாளாக இருக்குது. இது வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பர் அந்தளவுக்கு கூட நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை. சரியா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாலு, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ வந்துருச்சு. இன்றைக்கி எட்டு நாளாக இருந்துச்சு, நமக்கு வந்துருச்சு. சரிங்களா? அடுத்து நமக்கு வந்து மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்கிறதே அதிகமான பெண்டிங் நம்பர் அதுதான். எழுபத்தி மூணு நாளைக்கு மேலே பெண்டிங் நினைக்கிது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நாள் பெண்டிங்கு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு நாளைக்கு மேலே பெண்டிங். மூணாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர், ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. சரியா? அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு ஏழு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு, சி போர்டில் இருபத்தி ஒன்று. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. நாளைக்கு இது எப்படி ஆடுறாங்கன்னு பார்ப்போம். எனக்கு நாலு நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, பார்ப்போம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஐம்பத்தி ஆறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங். இதுவும் ரெண்டு போர்டு. சில பெண்டிங் நம்பரே எடுக்கிறது இல்லைங்க, அதாங்க ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் எடுத்தால் தாங்க நமக்கு ஏதாவது வின்னிங் வரும். சும்மா பெண்டிங்கே இல்லாமல் வச்ச நம்பரே திரும்ப குண்டு சட்டியில் குதிரை ஓடினா ஒன்பதாம் நம்பர்லாம் இந்த மாதத்தில் எத்தனை வாட்டி வச்சுருக்காங்க தெரியுமா? நிறைய வாட்டி வச்சுருக்காங்க. ஜீரோ எத்தனை வாட்டி வச்சுருக்காங்க, ரெண்டாம் நம்பர் எத்தனை வாட்டி வச்சு இதெல்லாம் வச்சுருக்காங்களே தவிர ஒரு போர்டில் மட்டுமே வைக்கிறாங்களே தவிர எல்லா போர்டுலையும் கலந்து வச்சாதான் நமக்கு வின்னிங்கிறது நமக்கு சொன்னால் சொன்ன மாதிரி வந்து விழுகும். சும்மா பெண்டிங் நம்பரை மட்டுமே நமக்கு அதிகமாக எழுபது நாள், எழுபத்தஞ்சு நாள், முப் முப்பது நாள், ஐம்பது நாள், ஐம்பத்தஞ்சு நாள்லாம் வச்சுட்டு நம்ம வின்னிங் எடுக்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அதை செய்யவே செய்யக்கூடாது. எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போ தான் நமக்கு இன்னும் கூட சூப்பராக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரியா? அது போக நீ வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று, சி போர்டில் வந்து முப்பத்தி நாலு நாளாக பெண்டிங். எப்படி வருதுன்னு தெரியல. நாளைக்கு ஆறாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது, பார்ப்போம். அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு பதிமூணு நாளாக இருந்துச்சு, இன்றைக்கி அடிச்சிட்டாங்க ஜீரோ. அடுத்து பி போர்டில் வந்து ஒரு பத்தொம்பது நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு இன்னும் ஏழு நாளாக இருக்குது. சரிங்களா? இதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது, பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருது. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு இது வரைக்கும் முப்பத்தி மூணு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு எட்டு நாளாக இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்துட்டாங்க. நீ சி போ சி போர்டில் வந்து ஒரு பதினாலு நாளாக இருக்குது பெண்டிங் நம்பர். சரிங்களா? இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தபடி நம்ம வந்து ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஒன்று நேற்றோட வந்துருச்சு, முடிஞ்சிருச்சு இல்லையா? அப்போ வந்து ரெண்டு பி போர்டில் வந்து நமக்கு பி போர்ட்லேயும் நமக்கு வந்து நேற்று வந்துருந்துச்சு. இப்போ ஒன்று இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோவும் நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பரில் முப்பத்தி அஞ்சு நாளாக பெண்டிங், முப்பத்தி அஞ்சு. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு மூணு, சி போர்டில் ரெண்டு, இவ்வளோதான் மொத்தமாகவே பெண்டிங் இவ்வளோ தான் இருக்குது. சரியா? இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். நான் எனக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய நம்பர் தான் கொடுக்குறேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர். எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நேற்று கொடுத்த மாதிரி தான் இன்றைக்கும் கொடுக்குறேன். எட்டாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா நாளைக்கு பிரதானமாக எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. எட்டாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் வரலாம் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுக்கு. எட்டாம் நம்பர் வரலைன்னு நாலு நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கு. நாளைக்கு யாருக்காச்சும் ஒரு நம்பர் இருக்குது, ஒரு சில நம்பர் இருக்குது, அது என்னங்கிறது தெளிவாக சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் நாலு நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப சூப்பராகவே வர மேட்ச் ஆகும். சரியா? அடுத்து நமக்கு வந்து மூணாம் நம்பர் வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன் பி போர்டில் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சாங்க அவங்களுக்கு எட்டு.
எட்டுக்கு மூணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா எட்டாம் நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா எட்டுக்கு மூணுங்கிற நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் பிரதானமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நான் என்ன நினைக்கிறேன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். இன்றைக்கி வந்து ஏழாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. நேற்று ஒன்பதாம் நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸும் நாளைக்கு அதிகமாக இருக்கலாம். ஏ போர்டில் ஏ போர்டை மட்டுமே பர்டிகுலராக நம்ம எதிர்பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது ஏழுக்கு நாலு ஏழுக்கு எட்டு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு. எட்டாம் நம்பர் வருதோ இல்லையோ நாலு நம்பராவது கண்டிப்பாக வரும். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கு நாலு நம்பர், ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டில் மேட்ச் ஆகிருக்கு அதிகமான வாய்ப்பு. அதே தான் பி போர்டில் நான் என்ன சொல்கிறேன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, நேற்று ஆறாம் நம்பர் அடித்தாங்க, இன்றைக்கி எட்டாம் நம்பர் அடித்தாங்க, நீ நாளைக்கு மூணாம் நம்பர் அடித்தாங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏற்கனவே இந்த அறுநூற்றி எண்பத்தி மூணு நமக்கு பேட்டர்ன்லேயே கிடச்சிருக்கு. அந்த அறுநூற்றி எண்பத்தி மூணு தான் நான் என்ன பண்ணுறேன், கண்டிப்பாக திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். சரியா? ஆறாம் நம்பர் ப்ளஸ் எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரியா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் எடுத்து நமக்கு பி போர்டில் இன்னொரு சில நம்பர்னு எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெனிஃபிட். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பரில் ஒரு அஞ்சு நாள் தான் ஆச்சு. ஆனால் இருந்தாலும் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் கிட்டத்தட்ட வந்து ஐம்பத்தி அஞ்சு நாளைக்கு மேலே பெண்டிங். அதே மாதிரி பி போர்டில் சி போர்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் ஒரு பதினஞ்சு நாள் பெண்டிங், பதினஞ்சு நாள் பெண்டிங், அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பி போர்டில் தான் நமக்கு கிடைக்கிது. எங்கேயாச்சும் ஆல் போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். சரியா? எனக்கு அந்த மாதிரி நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி சி போர்டில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கறோம்னா இன்னொரு சில நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ். ஏன் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொண்டு வரோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படி தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஏற்கனவே வந்து சில பேட்டர்ன்ஸ் மாற்றி மேட்ச் பண்ணி பார்க்கும்போது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சி போர்டில் சி போர்டில் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் நீங்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துக்கோங்க. சரியா? அடுத்து நமக்கு வந்து இன்னொரு சில நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் யாராவது சி போர்டில் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு என்னமோ வருது ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. நேற்று நம்ம கொடுத்த ஆறாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு வரல. அதுக்கு பதிலாக நமக்கு என்ன வந்துச்சு, ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கி ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் பெனிஃபிட்டான ட்ரா அப்படின்னு காமிக்குது. யாருக்காச்சும் இருக்குதான்னு பாருங்கள். நம்ம ஆக்சுவலாக வந்து நமக்கு நாளைக்கு ஆல் போர்டே வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் கொடுக்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு இங்கே பாருங்கள், நாளைக்கு வந்து எட்டாம் நம்பருக்கான எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்கோ அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. சரியா? ப்ளஸ் இங்கே ஒரு ஒன்பதாம் நம்பர். அது போக நமக்கு எட்டு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அடுத்து அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கான பெனிஃபிட் ரொம்ப நாலாம் நம்பர். இதை தாண்டி வந்துச்சுன்னா அந்த ஒன்பதாம் நம்பர். இதுக்குள்ளே தான் எனக்கு நாளைக்கு திரும்ப திரும்ப வரக்கூடிய நம்பரில் எனக்கு மெயின் கான்செப்ட் எண்பத்தி ஆறு. சரிங்களா? எண்பத்தி ஆறு எட்டு ஆறு ஒன்பதுங்கிற நம்பர் கூட நாளைக்கு மேட்ச் ஆகலாம். எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது இல்லை அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது இல்லை அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது இல்லை தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம். இல்லை ஒன்பதாம் நம்பர் வரல அப்படின்னா அறுநூத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு இல்லை எட்நூற்றி அறுபத்தி ஏழு இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.